ஹாய்ங்க, நான் தான் அமராவதி, semmozhi sareesல இருந்து. இத்தனை நாளாக லைவ்லயே நைட்டி எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பேர் வந்து டென் பட்டி காட்டன் வந்து வீடியோஸ் போட சொல்லி கேட்டிருக்கீங்க. அவைலபிலிட்டி கேட்டு மெசேஜில் போட்டிருந்தீங்க. நீங்கள் லைவ்லேயுமே மெசேஜில் வந்து டென் பட்டி காட்டன் தான் கேட்டிருந்தீங்க. வேணுங்கிறவங்க இந்த டென் பட்டி காட்டன் இன்னைக்கு வீடியோவாக தான் போட போகிறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ரெகுலராக நாங்கள் வச்சிருக்க சாரீஸ் அவைலபிள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு குரூப்பில் கொடுத்துருவோம். நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் போட்டுக்கலாம். இல்லை எங்களுக்கு குரூப்பில் ஜாயின் பண்ணால் எங்களுக்கு கேங் ஆயிரும், நிறைய ஃபோட்டோஸ் வருது அப்படின்னு யோசிக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கூட சாரீ ஆர்டர் போட்டுக்கலாம். சரிங்களா? சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தான். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். சரிங்களா? சாரீ ஒன்றுன்னா பார்த்துடலாமா? இந்த சாரியோட ப்ளவுஸு, சாரீ லென்த்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை மீட்டர் வந்துடும். சாரியோட லென்த்து அஞ்சரை மீட்டர் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எண்பது பாயிண்ட் வந்துடும். சாரியோட ஓப்பன் வியூ பார்த்துடலாம். ஒவ்வொரு சாரிக்கும் ஓப்பன் வியூ ப்ளவுஸும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் போடுங்க. டைம் பாஸ் என்கொயரி மட்டும் பண்ணாதீங்க தயவுசெய்து. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அவைலபிள் கேட்குறீங்க, கேட்டுட்டு திருப்பி சாரீ ஆர்டர் போடுறதே இல்லை. சாரியோட பல்லு பார்ட்டு இதுதான். சாரியோட பல்லு பார்ட்டு தான். பார்டர் இந்த மாதிரி கான்செப்டில் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த சாரிக்கு இதுதான் ப்ளவுஸு. சாரி ஐம்பது பாயிண்ட் வந்துடும். உங்களுக்கு ஆஃபீஸ் வேருக்கு ரெகுலர் வேருக்கு சூப்பராக இருக்கும். நல்ல ப்ளூ கலரில் வெந்தய கலர் பார்டர். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் போட்டுக்கோங்க. நானூற்றி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். அடுத்து ஒரு கோல்டன் கலர். கோல்டன் கலருக்கு வந்துட்டு கிரேப் கலரில் பார்டர் வந்துடும் இந்த சாரிக்கு. ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு golden colour grape colour open view காமிச்சிருங்க உங்களுக்கு. சாரியோட பல்லு பார்ட்டு தான். சாரியோட பல்லு பார்ட்டு தான். ப்ளவுஸ் இந்த மாதிரி இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. நீங்கள் சாரீ தெரியல அப்படின்னா இந்த நம்பர் சொன்னீங்கன்னா போதும். நூற்றி தொண்ணூற்றி மூணு நம்பர் சொன்னீங்கன்னா போதும். இதுக்கு முன்னாடி இருக்க சாரிக்கு நம்பர் சொல்லலை, அதையும் சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி பார்த்த சாரியோட நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு. ஃபர்ஸ்ட் ஒன் சாரியோட நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு. அடுத்த சாரியோட நம்பர் நூற்றி தொண்ணூற்றி மூணு. நீங்கள் நூற்றி தொண்ணூற்றி மூணுன்னு சொன்னீங்கனாலே இந்த சாரி மட்டும்தான் எடுப்பாங்க. இந்த சாரியில் மல்டிபிள் இருக்கு. இந்த சாரி எடுத்து உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்குவாங்க. குரூப்பில் ஃபோட்டோ வரும், வேணுனாலும் ஆர்டர் போட்டுக்கோங்க. இது ஒரு காப்பி கலரில் Ajanta blue colour saree blouse. இதோட ஓப்பன் வியூ காமிக்கிறேன். சாரியோட பல்லு பார்ட்டு தான்.
சாரியோட ப்ளவுஸ், சாரி அஞ்சரை மீட்டரும் ப்ளவுஸ் எண்பது பாயிண்ட் வரும். இந்த சாரி நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இந்த சாரியோட நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. நம்பர் சொன்னீங்கனாலே போதும். டென் பட்டி காட்டனில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது சாரின்னு சொன்னீங்கனாலே போதும். அடுத்த saree orange with grey colour. அடுத்த saree orange with grey colour. சாரியோட நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி எட்டு. சாரியோட ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். சாரியோட பல்லு காமிக்கிறேன். இதுதான் சாரியோட பல்லு பார்ட். இதுதான் பல்லு பார்ட். இது பார்த்தீங்கன்னா ஒரு பார்டர்லெஸ் சாரி. டென் பட்டிலேயே பாந்தினி டிசைனில் borderless saree. Saree with blouse. சாரியோட நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூறு, டூ ஹண்ட்ரட். இதுவும் சாரி அஞ்சரை மீட்டர் வரும். ப்ளவுஸ் எண்பது பாயிண்ட் வந்துடும். சாரியோட பல்லு பார்ட்டு தான் ப்ளூ கலரில் வந்துடும். அஜந்தா ப்ளூ கலரில், navy blue with Ajanta blue. Saree damage இருந்தால் மட்டும்தான் மாற்றும். டேமேஜ் நாங்களே செக் பண்ணியே வச்சுருவோம். டேமேஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மற்றபடி கலர் பிடிக்கலைன்னா நாங்கள் சாரீ எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டோம். அடுத்து வந்து baby pink Rama green colour. சாரியோட ப்ளவுஸு. சாரி இதோட ஓப்பன் வியூ பார்த்துடலாமா? சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சாரியோட பல்லு பார்ட் நல்ல பேபி பிங்க் கலர் ப்ளவுஸ். அடுத்து ஒரு பார்டர்லெஸ் பார்டர்லெஸ் கான்செப்ட்டு, நல்ல பட்ரோஸ் கலர், ஹேர்ஸ் கலர். சாரியோட ப்ளவுஸ் வந்துட்டு இப்படி வந்துடும். சாரியோட பல்லு பார்ட் காமிக்கிறேன். இதெல்லாம் வெளியே ஃபங்க்ஷனுக்குமே நல்லாயிருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், வேர் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். வெயிலுக்கு சம்மர் காட்டன் தான் சொல்லுவாங்க இந்த சாரியை. சாரியோட பல்லு பார்ட். சாரியோட நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி நாலு. இந்த சாரியோட நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு. சாரிக்கு நம்பர் ஒட்டல. அடுத்து ராமா கிரீன் வித் ஆரஞ்சு. சாரியோட ப்ளவுஸ் ப்ளவுஸ் இந்த மாதிரி இருந்து சாரியோட பல்லு பாட்டு பார்த்துடலாம்.
சாரியோட பல்லு பார்ட்டி தான். நல்ல ஒரு ஆரஞ்சு காம்பினேஷனில் வந்துடும். ஆஃபீஸ் வேர் பண்ணுறதுக்குலாம் சூப்பராக இருக்குங்க. அடுத்து சாரி நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு. ஒரு வெந்தய கலர், டார்க் வெந்தய கலரில் ஆஷ் கலர் பார்டர் இந்த மாதிரி. சாரியோட நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு. சாரியோட ப்ளவுஸ், சாரியோட பல்லு பாட்டு காமிக்கிறேன். சாரியோட பல்லு பாட்டு இந்த மாதிரி வந்துடும். ரெண்டு சாரி நீங்கள் புக் பண்ணீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா லெஸ் ஆகும். எயிட் டுவெண்ட்டி ஃபைவ் நீங்கள் பே பண்ணீங்கன்னா போதும். அடுத்து ஒரு பிங்க் கலர், நல்லா dark pink colour, Rama green colour. சாரியோட ப்ளவுஸ், சாரியோட பல்லு பாட்டு காமிக்கிறேன். சாரியோட பல்லு பாட்டு தான் ஒயிட் கலரில் க்ரீன் கலந்த மாதிரி ஒரு சின்ன ஜரி பார்டர் மாதிரி வந்து சாரி ஃபுல்லாகவே இருக்கும். உங்களுக்கு பல்லு பல்லுக்குமே அந்த மாதிரி தான் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பே பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட குரூப் லிங்க் வருது, அதுலேயும் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வர வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க, அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.